தளிர் நிறத்தால் குறைவில்லா தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் காரணமா கிளரரக்கன் நகர் எரித்த களிமலர்துழாய் அலங்கல் கமழ் முடியன் கடல் ஞாலத்து அளிமிக்கான் கவராத அறிவினால் குறைவிலமே. சீதா பிராட்டியை குறிப்பிடும் இடத்திலே தனிச்சிறையில் விளப்புற்ற என்று ஆழ்வார் இங்கு கூறியிருப்பது அவளுடைய ஒப்புயர்வற்ற பிரபாவம் முதலான திருக்குணங்களை வெளிப்படுத்துவதற்காகவே ஆகும். தேவதேவ திவ்ய மகிஷியான தன் பெருமை மென்மை முதலியவற்றை கூட பொருட்படுத்தாமல் தேவஸ்திரீகளின் கால்களில் பூட்டப்பட்டிருந்த விலங்குகளை விடுவிக்க பிராட்டி கொண்ட மிக்க கருணை என்று கூறாமல் வேறென்ன என்று இதை கூறுவது? தளிர் போன்ற அழகிய நிறத்தால் பரிபூரணையாய் தனிச்சிறையிலே தானே வலிய புகுந்து அதனாலே பிரசித்தி பெற்றவளாய் திகழ்ந்தவள் அந்த சீதா பிராட்டி. மதுரா மதுரா லபா என்று ஸ்ரீ ராமபிரானும் வாய்வெறுவும்படியான பேச்சினிமை பெற்றவள். கிளியினது குரல் போன்ற இனிமை மொழியை உடையவளான அந்த சீதா பிராட்டி நிமித்தமாக உலகத்துக்கே தாய் தந்தை என்றுள்ள ராமனும் சீதையும் சேர்ந்து இருப்பதை காண பொறுக்காமல் கிளர்ந்தெழுந்த செருக்கை உடையவனான அந்த ராவணனுடைய பட்டணத்தை நெருப்புக்கு இரையாக்கினவனும் தேனை உடைய மலரோடு கூடின திருத்துழாய் மாலையாலே பரிமளிக்கின்ற திருமுடியை உடையவனும் கடல் சூழ்ந்த இந்த மண்ணுலகில் வசிப்பதையே மிக விரும்பி சம்சாரிகள் பக்கலிலே மிகுந்த அன்பை உடையவனுமான அந்த எம்பெருமான் விஷயமாக உள்ள அறிவுதானே சிறந்த அறிவு. அந்த அறிவும் கூட அவன் விரும்பவில்லை என்றால் அதனால் என்ன பயன் உள்ளது? அவனிடமிருந்து பிரித்து வைக்கிற அறிவு எனக்கு தேவையில்லை என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.